அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் துவங்குகின்றேன். கற்றுக்கொள்வோம், கடைப்பிடிப்போம். தினம் ஒரு தகவல். தகவல் எண் ஆயிரத்து நூற்று ஐம்பத்தி இரண்டு. தலைப்பு ஏழைகள் தொடர் பதினைந்து. அன்பானவர்களை, கண்ணியத்திற்குரியவர்களை, இந்த உலக வாழ்க்கையில் மரணத்திற்கு பிறகு வாழ்க்கை இருக்கிறது, மறுமை இருக்கிறது. நாம் இங்கே பாவங்களை செய்துவிட்டு அநியாயங்களை செய்துவிட்டு தப்பித்து கொண்டாலும் நாளை மறுமையில் நம்மை படைத்தவன் முன் நின்று அவன் வழங்கும் தண்டனையை அல்லது அவன் வழங்கும் வெகுமதியை வாங்க வேண்டியது இருக்கும். ஆகவே நன்மைகளை நாம் அதிகமாக செய்ய வேண்டும். அதே நேரத்தில் மறுமையை உறுதியாக நம்ப வேண்டும். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறியதாவது: நான் அல்லாஹ்வின் தூதரை இப்னு ஜுதான் அறியாமை காலத்தில் உறவுகளை பேணி நடப்பவராகவும் ஏழைகளுக்கு உணவளிப்பவராகவும் இருந்தார். இவை அவருக்கு மறுமை நாளில் பயனளிக்குமா என்று கேட்டேன். அதற்கு அவர்கள், அவருக்கு அது பயனளி பயனளிக்காது. அவர் ஒரு நாள் கூட இறைவா, விசாரணை நாளில், மரணத்திற்கு பிறகுள்ள மறுமை நாளில் என் பாவத்தை மன்னித்தருள்வாயாக என்று கேட்டதே இல்லை என்று பதிலளித்தார்கள். இச்செய்தி சஹீஹ் முஸ்லிமில முன்னூற்றி அறுபத்தி ஐந்தாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இங்கே இவ்வுலகிலே நன்மைகளை அதிகமாக செய்தாலும், ஏழைகளுக்கு வாழ்வு வழங்கினாலும், உறவினர்களை அரவணைத்தாலும் அவர்களுக்கு உலகிலேயே அல்லாஹ் விரைந்து கொடுத்து விடுவான். மறுமையில் அவர்களுக்கு எந்த விதமான பாக்கியமும் இல்லாமல் ஆக்கி விடுவான். காரணம், மறுமையை அவர்கள் நம்பவில்லை. மரணத்திற்கு பிறகுள்ள வாழ்க்கையை அவர்கள் நம்பவில்லை. நம்பாதவர்களுக்கு நாளை மறுமையில நற்பலன்கள் கிடைக்கும் என்பதை எதிர்பார்க்க முடியாது. இன்னும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மூன்று பேரிடம் மறுமை நாளில் அல்லாஹ் பேசவும் மாட்டான், அவர்களை தூய்மைப்படுத்தவும் மாட்டான் என்று சொன்னார்கள். அவர்களை பார்க்கவும் மாட்டான் என்றும் இடம்பெற்றுள்ளது. அவர்களுக்கு துன்பம் தரும் வேதனை தான் உண்டு. இந்த மூவரில் விபச்சாரம் புரிகின்ற முதியவர், வயது போய்விட்டது, வீடு போ போ என்கிறது, காடு வா வா என்கிறது. இந்த நிலையிலே வயோதிகத்திலே கிழட்டுத்த பருவத்தில் ஒரு விபச்சாரம் புரிகிறார் என்றால் அவரையும் அல்லாஹ் ஏறெடுத்து பார்த்த பார்க்க மாட்டான், அவரை பரிசுத்தப்படுத்த மாட்டான்.
பொய் சொல்கின்ற அரசன், பொய் சொல்ல வேண்டிய தேவையில்லை, அவன் யாருக்கும் பயப்பட வேண்டியதில்லை, ஆட்சி அதிகாரமெல்லாம் அவனுடைய கையிலே தான் இருக்கிறது. ஆனால் அடுக்கடுக்காக தொடர்ந்து பொய்யை சொல்லிக் கொண்டிருக்கின்றான் என்று சொன்னால் இவனும் தண்டனைக்குரியவன். பெருமை அடிக்கும் ஏழை, பெருமை அடிக்கக்கூடிய அளவுக்கு அவர்களுக்கு ஒன்றுமே இல்லை. ஏழ்மையை புரிந்து கொண்டு பொறுமையாக வாழ வேண்டிய அவர்கள் பெருமை அடித்துக் கொண்டிருக்கின்ற காரணத்தினால் அவர்களுக்கும் அல்லாஹ் வேதனை கொடுப்பான். மூன்று பேரிடம் மறுமை நாளில் அல்லாஹ் பேசவும் மாட்டான், அவர்களை தூய்மைப்படுத்தவும் மாட்டான், அவர்களை பார்க்கவும் மாட்டான் என்று வந்திருக்கின்றது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இச்செய்தி சஹீஹ் முஸ்லிமில் நூற்றி எழுபத்தி இரண்டாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அன்பானவர்களை, கண்ணியத்திற்குரியவர்களை, ஒரு குடும்பத்தில் சொத்துக்கள் பங்கிடப்படுகிறது, பாகப்பிரிவினை நடக்கிறது. அப்படி பாகப்பிரிவினை நடக்கும்போது ஏழைகள் யாராவது வந்துவிட்டால் அவர்களை விரட்டி விடாதீர்கள், அவர்களுக்கும் ஏதாவது கொடுங்கள். அவர்களுக்கு அந்த சொத்திலே உரிமை இல்லைதான், இருந்தாலும் அவர்களுடைய ஏழ்மையை கருத்திலே கொண்டு ஓரளவு கொடுங்கள், ஏதாவது கொடுங்கள் என்று அல்லாஹ் கூறுகின்றார். வைதா ஹதரல் கிஸ்மத உலுல் குர்பா வல் யதாமா வல் மசாகீனு ஃபர்சுகூஹும் மின்ஹு வகூலு லஹும் கௌலம் மஅரூஃபா. பாகப்பிரிவினை செய்யும் போது பாகத்திற்கு உரிமை இல்லாத உறவினர்களோ அனாதைகளோ ஏழைகளோ வந்து விடுவார்களானால் அவர்களுக்கும் அச்சொத்திலிருந்து வழங்குங்கள். மேலும் அவர்களிடம் கனிவான சொல்லை கூறுங்கள், அவர்களை கடிந்து விரட்டி விடாதீர்கள் என்று அல்லாஹ் கூறுகின்றான். நாலாவது அத்தியாயம் சூரத்துன் நிசா, பெண்கள் என்ற அத்தியாயத்தில் எட்டாவது வசனமாக இது பதிவு செய்யப்பட்டிருக்கு. இன்னும் இதே நாலாவது அத்தியாயத்தில் அல்லாஹ் கூறுகின்றான், وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَبِذِي الْقُرْبَى وَالْيَتَامَى وَالْمَسَاكِينِ وَالْجَارِ ذِي الْقُرْبَى وَالْجَارِ الْجُنُبِ وَالصَّاحِبِ بِالْجَنْبِ وَابْنِ السَّبِيلِ وَمَا مَلَكَتْ أَيْمَانُكُمْ إِنَّ اللَّهَ لَا يُحِبُّ مَنْ كَانَ مُخْتَالًا فَخُورًا. மேலும் அல்லாஹ்வை வணங்குங்கள், அவனுடன் எதனையும் இணையாக்காதீர்கள். மேலும் தாய் தந்தையருக்கும் நெருங்கிய உறவினர்களுக்கும் அனாதைகளுக்கும் ஏழைகளுக்கும் அண்டை வீட்டில் உள்ள உறவினர்களுக்கும் அருகில் உள்ள அண்டை வீட்டாருக்கும், அவர்கள் உறவினர்களாக இல்லாவிட்டாலும் அருகில் உள்ள அண்டை வீட்டாருக்கும் பிரயாணம், தொழில் போன்றவற்றில் கூட்டாளிகளாக நண்பர்களாக இருப்போருக்கும் உங்களிடமுள்ள வேலையாட்களுக்கும் உபகாரம் செய்யுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் கர்வமுடையவனாக பெருமையுடையவனாக இருப்பவனை நேசிப்பதில்லை என்று சொல்லுகின்றார்.
அதற்கு பிறகும் அல்லாஹ் கூறுகின்றான், அத்தகையோர் கஞ்சத்தனம் செய்வதுடன் பிற மனிதர்களையும், இந்த பெருமைக்காரர்கள் கர்வமுடையவர்கள் கஞ்சத்தனம் செய்வதுடன் கஞ்சத்தனம் செய்வதுடன் பிற மனிதர்களையும் கஞ்சத்தனம் செய்யும்படி ஏவி அல்லாஹ் தன் அருளிலிருந்து அவர்களுக்கு கொடுத்ததை மறைத்துக் கொள்கிறார்கள். இன்னும் இத்தகைய நிராகரிப்போருக்கு இழிவான தண்டனையை நாம் தயார்படுத்தி வைத்துள்ளோம். நான்காவது அத்தியாயத்தின் முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழாவது வசனங்களிலே அல்லாஹ் இவ்வாறு கூறுகின்றான். ஆகவே நமக்கு கிடைத்ததை நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற அதே நேரத்திலே ஏழைகளுக்கும் அனாதைகளுக்கும் நெருங்கிய ஏழை உணவிர உறவினர்களுக்கும் வழங்க கடமைப்பட்டுள்ளோம் என்பதை இதன் மூலமாக நாம் அறிந்து கொள்ளலாம். இன்னும் வரும் இன்ஷா அல்லாஹ். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.